ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம avarakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு சின்ன வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவரைக்காயெல்லாம் நல்லா கழுவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சின்ன கேரட்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். இது குக் ஆகிறதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நாம் இதை இந்த மாதிரி கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். அது வரைக்கும் நாம் குக் பண்ணணும். இப்போ அவரைக்காய், கேரட் இதெல்லாம் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கால் கப்புக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலே வச்சு ஒரு ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நாம் இதை இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான ஒரு avarakkai poriyal ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாம்பார், ரச சாதம், தயிர் சாதம் இது கூட சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.